வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் 2025 ஜனவரி மாதத்தில் இரண்டு சீராய்வு மனுக்களில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு சீராய்வு மனுக்கள்லையும் எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா, சூட்டையோ அல்லது நிறைவேற்றுதல் மனுவில் கிளைம் பெட்டிஷனையோ நம்பர் பண்ணுவது குறித்து தான் பேசியிருக்கிறாங்க. இப்போ வழக்கறிஞர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவாலே என்னென்னா, நாம் போடுற வழக்குகளையோ அல்லது மனுக்களையோ நம்பர் பண்ணுவது தான். ஒன்றுமில்லாத உப்பு சப்பில்லாத காரணங்களை கூறிலாம் ரிட்டன் போடுவாங்க. நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்குது. இப்போது சமீபத்தில் ஒரு நீதிமன்றத்தில் நான் பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தை வச்சு நான் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டு போடுறேன். அந்த சூட்டை ரிட்டன் போடுறாங்க. என்ன காரணம் சொல்லி ரிட்டன் போடுறாங்கன்னா, பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் எப்படி ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போடலாம், how the suit is maintainable அப்படின்னு கேட்டு ரிட்டன் போடுறாங்க. இது நீதிபதிகளுடைய கவனத்துக்கு செல்லுமா அல்லது செல்லாதா, இல்லை அந்த அலுவலகத்தை சேர்ந்த சிரஸ்தாரோ ஹெட்கிளார்க்கோ இவங்களே ரிட்டன் போட்டுறாங்களா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியலை. பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தை ஒரு எவிடன்ஸாக கன்சிடர் பண்ணலாம், ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டை போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு முன்பாகவே முன் தீர்ப்புகள்லாம் வந்தாச்சு. முதல் முறையாக ஜஸ்டிஸ் மாலா அவர்கள் பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலும் நீங்கள் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போடலாம்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஹேமலதா வெர்சஸ் கஸ்தூரி அப்படிங்கிற வழக்கிலையும் உச்சநீதிமன்றம் இதே கருத்தை சொல்லியிருப்பாங்க. ஏகப்பட்ட தீர்ப்புகள் இருக்குது. நான் இப்படி ரிட்டன் போட்ட உடனே அதே நீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்கு தொடர்பாக சீராய்வு மனுவில் போட்ட உத்தரவை எடுத்து கொடுத்து நம்பர் பண்ணிட்டேன். இப்படி புது புது காரணங்களை சொல்லி ரிட்டன் போடுவாங்க. ஆனால் ஒரு வழக்கை நம்பர் பண்ணும் பொழுது நீதிமன்றம் எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு வழக்கானது வெளிப்படையாகவே லிமிட்டேஷனில் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வழக்கை நீதிமன்றம் எண்ணிடாமலேயே நிராகரிக்கலாம்னு தீர்ப்புகள் இருக்குது. விதவிதமாக தீர்ப்புகள் இருக்குது. நான் இன்னைக்கு கூட ஒரு தீர்ப்பு பார்த்தேன். மைனர்களாக இருக்கும்போது தந்தை சொத்தை வித்துடுறாரு. எப்போ? 1983. இந்த பசங்க இப்போ 2023 எங்கள் அப்பா விற்றது செல்லாதுன்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கை நம்பர் பண்ணாமலேயே பிளைண்ட்டாக ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இதை எதிர்த்து அந்த மைனர் பசங்க மேஜரான பிறகு தான் வழக்கு போடுறாங்க. சிஆர்பிக்கு போகிறாங்க. சிஆர்பியில் கோர்ட்டு வந்து ரிஜெக்ஷன் பண்ணது சரிதான். ஆர்டிக்கல் 60 லிமிட்டேஷன் ஆக்ட் பிரகாரம் மேஜரானதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். இங்கே வழக்கு தாக்கல் செய்யலை, அதனால் அதை நம்பர் பண்ணாமல் ரிஜெக்ஷன் பண்ணது சரிதான்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்பர் பண்ணும் ஸ்டேஜில் லிமிட்டேஷனை பார்க்கக்கூடாதுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்போ நாம் எப்போவுமே வந்து நம்ம வழக்கின் தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முன் தீர்ப்புகளை எடுத்து கொடுத்து முதல்ல வழக்கை நம்பர் பண்ணணும். இப்போ நம்பர் பண்ணுவதே மிகப்பெரிய பிரச்சனை. ஒவ்வொரு தடவையும் நாம் ஏதாவது சைட்டேஷன்களை சொல்லி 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 தான் நம்பர் பண்ண வேண்டியது இருக்குது. இன்றைக்கும் நாம் 2 சீராய்வு மனுவில் நம்பர் பண்ணுவது தொடர்பாக 2 வழக்கை பார்க்க போகிறோம். அந்த 2 வழக்கிலையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் முதல்ல வழக்கோ அல்லது இடைக்கால மனுவோ என்ன போட்டாலும் முதல்ல நீங்கள் நம்பர் பண்ணுங்க. நீங்கள் நம்பர் பண்ணதுக்கப்புறம் அதில் ஏதாவது லிட்டிகேஷன் இருந்தால் அந்த காரணத்தை சொல்லி நிராகரிங்க. நீங்கள் நம்பர் பண்ணாமல் முதல்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான தீர்ப்பு தான். இந்த 2 தீர்ப்பும் நமக்கு எதுக்கு உதவும்னா, நம்ம வழக்குகளை நம்பர் பண்ணுவதற்கு, எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனில் நம்ம கிளைம் பெட்டிஷன் போடும்போது அதை நம்பர் பண்ண மறுத்தாங்கன்னா அதை நம்பர் பண்ணுவதற்கு உதவும். இப்போ உதாரணமாக என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் நான் ஆர்டர் 7 ரூல் 11 பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண சொல்லி பெட்டிஷன் போடுறேன். நீதிமன்றம் என்ன பெட்டிஷன் போடுறாங்க? ஏற்கனவே ஐஏ ஒன்று பெண்டிங்கில் இருக்குது, அந்த ஐஏல உத்தரவு பிறப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த பெட்டிஷனை போடுங்கன்னு சொல்லி ரிட்டர்ன் போடுறாங்க. அப்படி ரிட்டர்ன் போட முடியுமா? அப்படி ரிட்டர்ன் போடவே முடியாது. ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் வந்து ஒரு வழக்கின் எந்த காலகட்டத்திலும் போடலாம். ஒரு ஐஏவில் நான் உத்தரவு போட்ட பிறகு தான் நீங்கள் இந்த பெட்டிஷனை போடணும், அப்படின்னா தான் லை ஆகும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆர்டர் 7 ரூல் 11 அப்படிங்கிறது வேறு, ஐஏக்கள் மற்ற ஐஏ ப்ரொவிஷன் கீழே ஐஏக்கள்ங்கிறது வேறு. ஒரு ஐஏ பெண்டிங்கில் இருக்குது, அதில் உத்தரவு போடுறதாட்டி நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ரிட்டர்ன் போட முடியாது. அதற்கும் முன் தீர்ப்புகள் இருக்குது. எனக்கு எப்படி இந்த தீர்ப்புகள்லாம் தெரியுது அப்படின்னா, நான் டெய்லி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தேவைப்படுகிற அந்த முக்கிய தீர்ப்புகளை வந்து நான் நோட் பண்ணி வச்சுக்கிடுவேன். நாளைக்கு எனக்கு நம்பர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுலேயும் சில முக்கியமான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தீர்ப்புகளை நான் வீடியோவை போட்டிருந்தேன். இந்த வீடியோவை போடுறதுனால இன்னொரு நன்மை என்ன அப்படின்னா, இப்போ எனக்கே முன் தீர்ப்புகள் வேணாலும் என் சேனலில் போய் நான் எடுத்துக்கிடுவேன். அதாவது பொதுமக்களுக்கும் உதவும், வழக்கறிஞர்களுக்கும் உதவும், எனக்கும் உதவும். இப்போ எனக்கு ஒரு தீர்ப்பு வேணும் அப்படின்னா என் சேனலில் போய் தான் தேடணும். இந்த யூடியூப்புமே இன்னும் எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிற அந்த நுணுக்கங்கள் வந்து எனக்கு தெரியல. அதனால் அதில் பிளேலிஸ்ட்டுன்றாங்க, பிரித்து போடலான்றாங்க, அந்த விவரம்லாம் எனக்கு தெரியலை. அதனால் அப்படியே வீடியோ மட்டும் எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம்.
ஃபஸ்ட்டு தீர்ப்பு 9/1/2025 வழங்கியிருக்கிறாங்க. இதில் மனுதார் வந்து மதன், எதிர்மனுதார் வந்து மாரிகலா. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. இப்போது இந்த மதன் வந்து உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் பிரதிவாதியான என் மனைவிக்கும் 18/2/2024 திருமணமாச்சு. நான் கிறிஸ்டின்னு, அவங்க ஹிந்து. எங்கள் மேரேஜ் ஆனது கட்டாயமாக ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் எங்களது மேரேஜ் வந்து பதிவு செய்யப்படலை. அதனால் எங்களுக்குள்ளே நடந்த மேரேஜை வந்து நல் அண்ட் வாய்டுன்னு அறிவிக்கணும், செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. இந்த வழக்கை கோர்ட்டு நம்பர் பண்ணாமல் ரிட்டர்ன் போட்டுடுறாங்க. அதனை எதிர்த்து மதன் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் சிஆர்பி தாக்கல் பண்ணுறாரு. இப்போ கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் மதன் வந்து ஒரு நல் அண்ட் வாய்டு கேட்டு ஒரு பரிகாரம் போட்டிருக்காரு. நீங்கள் நம்பர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் வந்து நான் நம்பர் பண்ண மாட்டேன், இந்த கோர்ட்டுக்கு ஜூரிஷன் கிடையாது, நீங்கள் நியாயமாக டைவர்ஸ் ஓபி தான் போடணும், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு தான் ஜூரிஸ்டிக்ஷன், அந்த மாதிரி பேச்செல்லாம் பேசக்கூடாது. முதல்ல ஒரு வழக்கை போட்டால் நீங்கள் காஸ் ஆஃப் ஆக்ஷன் வழக்கு மூலம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முதல்ல நம்பர் பண்ணுங்கள். நீங்கள் நம்பர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வழக்கு வந்து செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத நீங்கள் அப்புறமேட்டு டிசைட் பண்ணுங்கள். வழக்கை நம்பர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் வந்து நீங்கள் இந்த வழக்கு செல்லுமா செல்லாதா, ஆவணம் இருக்கா ஆவணம் இல்லையா, அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். எந்த வழக்கை போட்டாலும் நீங்கள் நம்பர் பண்ணிடுங்க. நம்பர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுங்கள், ரிஜெக்ஷன் பண்ணுங்கள், எதுனாலும் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மதனுடைய வழக்கை நம்பர் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது வழக்கு தீர்ப்பை வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 23/1/2025 சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன நடக்குன்னா, இதில் பார்ட்டிஸ் வந்து வாதிகள் வந்து ஒரு 8 பேர் இருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னா, ஏகாம்பரத்திலிருந்து ஒரு 8 பேர் இருக்காங்க. ஏகாம்பரம், மாரியப்பன், செல்வராஜ், ராஜேந்திரன் அப்படின்னு ஒரு 8 பேர் இருக்கிறாங்க. இவங்க ஒரு வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் போடுறாங்க. யார் மேலே போடுறாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேலேயும் பஞ்சாயத்து மேலேயும் போடுறாங்க. போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சர்வே நம்பரில் கண்ட சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்துன்னு டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லி சூட்டை போடுறாங்க. அந்த சூட்டில் எக்ஸ்பார்ட்டி டிகிரி வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக இபி போடுறாங்க. இபி எதுக்கு போடுறாங்கன்னா, இது ஏற்கனவே எங்கள் சொத்துன்னு டிக்ளேர் ஆயிடுச்சு, ஆனால் கவர்மெண்ட் வந்து எங்கள் அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்கிறாங்க, நீதிமன்ற தீர்ப்பை மதிக்க மாட்டேன்றாங்க, அதனால் அவங்கள கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி இபியை போடுறாங்க.
அந்த இபியில் நிலுவையில் இருக்கும் பொழுது இந்த வழக்கில் கண்ட மனுதாரர்கள் தேர்ட் பார்ட்டிஸ் யாரெல்லாம், முருகேசன் வகையரா, இவங்க ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. இவங்க வந்து தங்களையும் அந்த இபி மனுவில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏகாம்பரம் வகையரா அந்த வழக்கு சொத்து தங்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு அறிவிக்கணும்னு சொல்லி சூட்டை போட்டு எக்ஸ்பர்ட் டிகிரி வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சர்வே நம்பரில் கண்ட அந்த சொத்தானது ஒரு பொது பாதை, அது அரசுக்கு சொந்தமானது. வருவாய்த்துறையிலையும் அது பொதுப்பாதைன்னு தான் இருக்குது. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே நாங்கள் 2 வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கோம். அந்த 2 வழக்கும் நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் அவங்க இபி பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதனால் இந்த இபி பெட்டிஷனில் எங்களையும் ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி மனுவை போடுறாங்க. அந்த மனுவை இபி கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, இபி ப்ரொசீடிங்ஸில் வந்து பார்ட்டி இம்ப்ளீட் பெட்டிஷன் போட முடியாது, நீங்கள் வேணால் கிளைம் பெட்டிஷன் போடலாம். ஆர்டர் 21 ரூல் 97க்கு கீழேயோ அல்லது ஆர்டர் 21 ரூல் 99க்கு கீழேயோ நீங்கள் கிளைம் பெட்டிஷன் தான் போட முடியும்னு சொல்லி அந்த பார்ட்டி இம்ப்ளீட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு இந்த முருகேசன் வயரா ஆர்டர் 21 ரூல் 97ல் கிளைம் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த கிளைம் பெட்டிஷனை நம்பர் பண்ணாமலே கோர்ட்டு ரிட்டர்ன் பண்ணுறாங்க. என்ன ரீசன் சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி நாங்கள் அரெஸ்ட் ஆர்டர் போட்டாச்சு. அதாவது ஏகாம்பரம் வகைரா எக்ஸிக்யூட்டிவ் பெட்டிஷன் அரெஸ்ட் தான் போடுறாங்க. அதில் அரெஸ்ட் ஆர்டர் போட்டாச்சதுனால உங்கள் பெட்டிஷனை நாங்கள் நம்பர் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதை தூக்கி கொண்டு முருகேசன் வகைரா மதுரை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதே தான் சொல்கிறாரு. ஒரு தேர்ட் பார்ட்டி யாராக இருந்தாலும் ஆர்டர் 21 ரூல் 97 அல்லது ரூல் 99க்கு கீழே அப்ஜெக்ஷன் பெட்டிஷன் போடலாம். நீங்கள் அதை நம்பர் பண்ண மாட்டேன்னு எப்படி சொல்கிறது? வழக்கு மூலம் உள்ள நிலையில் நீங்கள் முதல்ல பெட்டிஷனை நம்பர் பண்ணுங்கள். நம்பர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த பெட்டிஷன் லை ஆகுமா ஆகாதங்கிறத நீங்கள் அப்புறம் டிசைட் பண்ணுங்கள். அதனால் இந்த முருகேசன் வகையரா தாக்கல் செஞ்சுருக்கிற அந்த கிளைம் பெட்டிஷனை நீங்கள் உடனடியாக வந்து நம்பர் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அப்போ இந்த 2 உத்தரவுல இருந்தும் நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், சூட்டாக இருந்தாலும் சரி அல்லது execution ப்ரொசீடிங்ஸாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் கண்டிப்பாக நம்பர் பண்ணணும். அதே மாதிரி இபி பெட்டிஷன்லையும் தேர்ட் பார்ட்டிஸ் கிளைம் பெட்டிஷன் 2 ப்ரொவிஷன் கீழே போடுவாங்க. அதே மாதிரி அவங்க ஏதாவது பெட்டிஷன் போட்டாலும் நான் அரெஸ்ட் ஆர்டர் போட்டாச்சு, இல்லை நீங்கள் அது போடக்கூடாது இது போட, அந்த கதைலாம் சொல்லக்கூடாது. முதல்ல நம்பர் பண்ணணும், நம்பர் பண்ணி விசாரிக்கணும். நம்பர் பண்ணும்போது என்ன பார்க்கணும், காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கான்னு மட்டும்தான் பார்க்கணும், வேறு எதையுமே பார்க்கக்கூடாது. நம்பர் பண்ணணும் அப்படின்னு இந்த 2 தீர்ப்பும் சொல்லுது. டைட்டில் ரொம்ப நீளமாக வர்றதுனால நான் டைட்டில் ஷார்ட்டாக போடுறேன். ஆனால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போகிறேங்க. நான் ரெண்டு தீர்ப்பையும் பிரித்து எந்த தீர்ப்பு எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன். ஜூனியர் வழக்கறிஞர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சூட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இபி ப்ரொசீடிங்ஸில் நீங்கள் தேர்ட் பார்ட்டிக்கு உள்ளே அப்பியர் ஆனாலும் சரி, நீங்கள் உங்களை இஏ மனுக்களையோ அல்லது சூட்டையோ நம்பர் பண்ணுவதற்கு இந்த ரெண்டு தீர்ப்புகளும் வந்து கட்டாயமாக பயன்படும். அதுவும் 2025ல் தான் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்காங்க, அனைவருக்கும் பயன்படும். நன்றி.